வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறநெறியே இறை வழிபாடு. அறநெறியே இறை வழிபாடு அப்படின்னா என்ன? இறை வழிபாடு அப்படிங்கிறது இறைநிலை எல்லாத்துக்குள்ளேயும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு இல்லையா? அப்போ நீக்கமற நிறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த இறைநிலையின் மூலியமாக தான் நம்ம வந்திருக்கோம். திருப்பி நம்ம போகிறதும் அந்த இறைநிலையை நோக்கி தான். அந்த பயணத்தில் நம்ம முழுமை அடையணும்னா அறநெறி வாழ்க்கை அவசியம். அதுதான் அறநெறியே இறை வழிபாடு. ஏன்னா நம்மளுக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குது, அதுதான் இந்த இறைநிலை. அதான் மகரிஷி சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இந்த பிரபஞ்ச தோன்றலிருந்து பஞ்சபூதங்கள்லேருந்து பஞ்ச தன்மாத்திரைகள், அப்புறம் வந்து ஜடப்பொருள் சரி, உயிரினங்களும் சரி, அப்படியே ஒவ்வொரு அறிவுலேருந்து ஆறாவது அறிவு வரை எல்லாமே சுத்தவெளியின் தன்மாற்ற சரித்திரம், இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரம் இல்லையா? அப்போ நமக்குள்ள அறிவாக இருக்கிறது இறைநிலை அப்படின்னா நம்ம செய்கிற செயல்களை ஆராய்ந்து செய்ய வேண்டும். சரியாக செயல் செஞ்சோன்னா சரியாக இருக்கும், தவறான செயல்கள் செஞ்சால் அது தவறாக இருக்கும். மேலும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா நாலு அனுபவத்தில் நம்ம உணர்றோம். மெயினாக நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலைகள்லேயே உழண்டு அந்த பீட்டா மன அலைச்சூழலையே நமக்குள்ளே அதிகமாக இருக்கனால தான் அந்த இன்ப துன்ப உணர்வுகள்லேயே நமக்குள்ளே உழண்டுகிட்டே இருக்கும். இப்போ அந்த நாலு உணர்வுகள் என்னென்னா இன்ப துன்பத்தை கடந்து அமைதி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரணும். அப்போ அந்த ஆல்ஃபா நிலைக்கு நம்ம போகணும், கடந்து நம்மளை கடந்து போகணும் அப்படின்னா இந்த இறைநிலையோட சரித்திரத்தை நாம் உணர்ந்துக்கணும். நமக்கு தெரிஞ்சும் அதை பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது. அப்போ அந்த இறைநிலையோட தன்மாற்ற சரித்திரம்தான் நம்ம வர வந்திருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம செயல்படும் பொழுது மற்றவங்களுக்கு நம்ம துன்பம் கொடுக்க மாட்டோம். அப்போ செயலின் விளைவாக வருவது இறைநிலை. அதான் இறை நீதி கூர்தல் அறம் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. இயற்கை சட்டம். இப்போ நம்மளாவது ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் ஓகேன்னு விடுவோம். ஆனால் இறைநிலை அந்த நீதி வலுவாது செய்த செயலுக்கு ஏற்ற விளைவை கொடுத்தே தீரும். அந்த கால வேக தூர பருமன் வேணால் மாறுபடலாம், அந்த செயலின் விளைவு வேணால் கொஞ்சம் தள்ளி தாமதமாகலாமே தவிர்த்துட்டு ஆனால் அந்த செயலுக்கேற்ற விளைவு நிச்சயமாக உண்டு. அதே போல தான் நம்ம செய்கிற செயலை ஆராய்ந்து செய்யும் பொழுது அதோட விளைவு நமக்கு நன்மையாகவே இருக்கும். இப்போ நமக்குள்ள அறிவாக இருக்கிறது இறைநிலை அப்படின்னா நம்ம வந்து தவறு செய்யலாமா? நம்ம வந்து ஒரு செயலை செய்யும் பொழுது புலன் வழியாக நம்ம அந்த இன்பங்களை அனுபவிக்கும் பொழுது அதை வெளிப்படும் பொழுது மற்றவர்களுக்கு துன்பமாக இருக்குது அப்படின்னா இந்த இறைநிலை அந்த இறைநிலையை துன்பப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம்.
அப்போ அந்த பிரபஞ்ச ரகசியங்களை முழுவதுமாக உணர்ந்த நாம் எப்பொழுதுமே விழிப்பு நிலையிலே இருந்து சமுதாயத்தை சார்ந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அறநெறி வாழ்க்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விழிப்பு நிலைங்கிறது என்னன்னா ஒழுக்கம், கடமை, ஈகை தான் அறநெறி வாழ்க்கை. அப்போ ஒழுக்கம்னா என்ன சொல்லுவாங்க மகரிஷி? நம்ம வந்து தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ எண்ணம் சொல் செயலால் யாருக்குமே தீங்கு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒழுக்கம். அப்போ முதல்ல தனி மனித ஒழுக்கத்திலிருந்து தான் மகரிஷி எப்போவுமே தனி மனித அமைதியிலேருந்து தான் உலக அமைதி கொண்டு போவான். அப்போ நம்ம தனி மனித அமைதி அந்த ஒழுக்கத்தில் இருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ கடமைகள் அப்படின்னா நம்மளோட கடமைகளை சரிவர செய்யணும். நம்ம நம்மளை நல்லா கவனிச்சுக்கிறோமா, குடும்பத்தை கவனிச்சுக்கிறோமா, சுற்றம், சொந்தம், ஊர், உலகம் அத்தனையும் நம்மளை நம்ம சமுதாயத்தை ஒட்டி தான் வாழ்கிறோம். சமுதாயம் சார்ந்து தான். ஏன்னா சமுதாயத்துலேருந்து தான் எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கிறோம், மீண்டும் நம்ம சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்குறோம். அப்போ சமுதாயம் சார்ந்து இருக்கும் பொழுது அனைவரையும் அனுசரித்து அன்போட கருணையோட வாழ வேண்டியது நம்மளோட அவசியம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க மகரிஷினா, ஈகை, எதிர்பார்க்காம செய்யணும். மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம செஞ்சதுக்கு அதுக்கு என்ன பெனிஃபிட்டுன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ எதிர்பார்க்காம நம்ம செய்யும் பொழுது அந்த செயலுக்கேற்ற விளைவு நிச்சயமாக நமக்கு நற்பலனை தரும். அப்போ நம்ம அறநெறி வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா சமுதாயத்தோடு இணைந்து இந்த அறநெறி வாழ்க்கை வாழும் பொழுதுதான் இறையுணர்வை நாம் பெற முடியும். எப்படி பெற முடியும்? அறநெறி வாழ்க்கையில் இந்த மூன்றும் நெறி பெறலாமல் நம்ம வாழும் பொழுது இன்பமயமான நிலை நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நமக்குள்ள அறிவாக இருக்கிறது இறைநிலைங்கிற விழிப்பு நிலை நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ எல்லார்ட்டையுமே நம்ம அன்பும் கருணையுமா இருப்போம், விட்டு கொடுப்போம். வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் நம்மளால் மற்றவங்களுக்கு நிகழாமல் நம்ம பாதுகாப்போம். அப்படி அந்த தற்காப்பு அரணை கொடுக்கறது தான் இந்த குண்டலினி யோகம். அறநெறி வாழ்க்கையே இறை வழிபாடு அப்படின்னு மகரிஷி சொன்னதுக்கு காரணம் இதுவே. வாழ்க வளமுடன்.